புதுச்சேரியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் பேசுகையில், 16 முறை தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை மத்திய அரசு இன்னும் கொடுக்கவில்லை. பொதுக்கூட்டத்திற்கு வரும் மக்களுக்கு புதுச்சேரி அரசு நன்றாக பாதுகாப்பு கொடுக்கிறது. இதை பார்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் கற்றுக்கொள்ள வேண்டும். புதுச்சேரி மக்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தி.மு.க.வை நம்பாதீங்க, அவர்கள் நம்ப வைத்து ஏமாற்றி விடுவார்கள் என்று தெரிவித்தார். திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் நிருபர்களுக்கு பேட்டியளிக்கையில், தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடர்ந்துள்ளோம். இதில் சம்பந்தமே இல்லாமல் பொய் மூட்டைகளுடன் அன்புமணி தரப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளது. தேவையென்றால் அன்புமணி தனிக்கட்சி தொடங்கிக் கொள்ளட்டும். இனி என் பெயரையோ படத்தையோ அன்புமணி பயன்படுத்தக்கூடாது. அதற்கு அவருக்கு உரிமை இல்லை என்றார். மாமல்லபுரம் பூஞ்சேரியில் நடைபெற்ற கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி கூறுகையில், பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பத்திற்கு திமுக தான் காரணம். ஐயா ராமதாசை சுற்றி தீய சக்திகளும் திமுகவின் கைக்கூலிகளும் இருக்கிறார்கள். பாமகவில் குழப்பத்தை ஏற்படுத்தி குளிர்காய நினைக்கிறது திமுக. என்னை தலைவராக்கிய அடுத்த நாளில் ஜி.கே. மணி சூழ்ச்சியை ஆரம்பித்து விட்டார். சூழ்ச்சி செய்து அப்பா பிள்ளையை பிரித்தது ஜி.கே. மணிதான் என்றார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அளித்த உத்தரவு மத நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் அமைந்ததாக பல்வேறு கட்சிகள் தெரிவித்தன. இந்நிலையில் மக்களவையில் இன்று இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஜி.ஆர். சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என கூறி சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் தீர்மான கடிதத்தை அளித்தனர். இதில் 150 மக்களவை எம்பிக்கள் கையெழுத்திட்டுள்ளனர். கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக இண்டிகோ விமான நிறுவனம் விமான சேவைகளை ரத்து செய்து வருகிறது. இது தொடர்பாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு மக்களவையில் பதிலளித்து பேசுகையில், எந்த விமான நிறுவனமும் சரி, அது எவ்வளவு பெரிய விமான நிறுவனமாக இருந்தாலும் சரி, பயணிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்த மத்திய அரசு அனுமதிக்காது. தகுந்த கடுமையான நடவடிக்கைகள் நிச்சயம் எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். கர்நாடகாவில் பணிபுரியும் பெண் ஊழியர்களுக்கு மாதம் ஒரு நாள் ஊதியத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்பு வழங்க உத்தரவிட்ட அம்மாநில அரசின் ஆணைக்கு இடைக்கால தடை விதித்த கர்நாடக உயர்நீதிமன்றம் மாதவிடாய் விடுப்புக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு குறித்து பதில் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தது. ஐபிஎல் போட்டிக்கான மினி ஏலம் வருகிற 16ஆம் தேதி அபுதாபியில் நடக்கிறது. இந்த ஏலம் பிற்பகல் 2:30 மணிக்கு தொடங்கும். ஏலத்தின் இறுதிப்பட்டியலில் 350 வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த அதிரடி பேட்ஸ்மேன் குவிண்டன் டிகாக் உட்பட 35 வீரர்கள் புதிதாக ஏலத்தில் இடம்பெற்றுள்ளனர்.